மீடியாஸ் எல்லாருக்குமே வணக்கம் ஸோ இவ்வளோ நேரம் வந்து வந்து இருந்து எங்கள் படத்தை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நன்றி ஃபஸ்ட் நான் இந்த என்னை படைச்சதுக்கு அதுக்கப்புறம் எங்கள் அம்மா என்னை பெத்ததுக்கு எங்கள் அப்பா என்னை வளர்த்ததுக்கு ஸோ எங்கள் அப்பாவோட ட்ரீம் தான் இது நான் ஆக்டராக இருக்கிறது நான் ஹீரோவாக நடிக்கணும்னு எங்கள் அப்பா ரொம்ப சின்ன வயசுலேருந்து இருந்தா ஆசைப்பட்டு இருந்தாரு அதோட முதல் ஸ்டெப்பாக இப்பதான் நடந்திருக்கு ஆனா அதை பாக்குறது எங்க அப்பா கூட இல்ல இப்ப ரீசெண்டா த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் இறந்துட்டாரு ஸோ ரொம்ப சந்தோஷமான தருணத்துல எனக்கு கூட இருக்கணும்னு நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அவர் இருந்து பார்க்கல சாரி சோ அப்புறம் இந்த படத்தை எனக்கு கொடுத்த ஃபர்ஸ்ட் அஜித்துக்கு ரொம்ப நன்றி ஏன்னா மாஸ்டர் அஜித் அவன் தான் வந்து ஆண்டன் ப்ரோ கிட்ட என் கான்டாக்ட் கொடுத்து ஆண்டன் ப்ரோ பேச சொன்னது ஸோ அப்புறம் ஆண்டன் ப்ரோ என்னை நம்பி சரி உதய வச்சு ஃபர்ஸ்ட் ஹீரோவை பண்ணணும்னு நினைச்சதுக்கே ரொம்ப தேங்க்ஸ் பிரதர் இதே மாதிரி சின்ன சின்ன ஆர்டிஸ்டும் பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு உங்களோட கம்பெனியும் உங்களோட டைரெக்ஷன்லையும் இன்னும் நிறைய பேர் வரணும் அப்புறம் சிவானி ஸ்டுடியோஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா எங்களை மாதிரி சின்ன படத்தை வந்து இந்த மாதிரி பெரிய மீடியால கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினச்சதுக்கீங்க தியேட்டர்ல வந்து ரிலீஸ் பண்றோம் ஸோ அதுக்கு நீங்க எங்களுக்கு ஒரு பெரிய பக்கபலமா இருக்கீங்க ரொம்ப நன்றி ஆஹ் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இது டைட்டில் ஆரம்பிக்கல டைட்டில் வந்து சாவு வீடுன்னு தான் வச்சிருந்தோம் இந்த படத்துக்கு ரொம்ப ஆப்டான ஒரு இதுவாதான் இருந்தது டைட்டில் அந்த டைட்டில் வந்து கடைசி சமயத்துல மாறிடுச்சு ஸோ இருந்தாலும் ஆனா எல்லாருமே வந்து பாக்குறது சாவு வீடுன்னு தான் கேக்குறாங்க அந்த அளவுக்கு டைட்டில் வந்து பப்ளிக் கிட்ட கொஞ்சம் நல்லா ரீச் ஆச்சு என்ன சார்ந்தவங்க எல்லாருமே நிறைய பேர் டைட்டில் பத்தி சொன்னாங்க நல்லா இருக்கு அப்படின்ட்டு அதே மாதிரி இந்த க இந்த கதையும் ஆஹ் அந்த சாவு வீட்ல அந்த நீங்களே பாத்துருப்பீங்க அதுல நடக்கிற ஒரு அஹ் பிரச்சனை தான் ஒரு பாடி மிஸ் ஆயிடும் சோ அதை நோக்கிதான் வந்து ஒரு டாக் ஹியூமர் காமெடியா பண்ணியிருக்கோம் இதுல நடிச்ச ஆதேஷ் பாலா சார் அப்புறம் பிரேம் சார் ஷாம் சார் கார்த்திக் ஆஹ் இதுல நடிச்ச அனைத்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஆஹ் சோ எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க இப்போ ஃபைனலாக நாங்கள் வந்து டிசம்பர் அஞ்சாந்தேதி தேட்டருக்கு வரோம் உங்க முன்னாடி கொண்டு வந்து நாங்கள் படத்தை கொடுத்துட்டோம் ஸோ அஜித் இந்த படத்துக்காக சாரி ஆண்டனி இந்த படத்துக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு அவ் ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எல்லாருக்குமே தெரியும் ஸோ அந்த அவரோட ஆம்பிஷனுக்காக ஸோ அவரே அவரோட ஓன் மணியை போட்டு ஸோ இந்த படம் எடுத்திருக்காரு அவர் பெரிய இடத்துக்கு போகணுன்னு எல்லாம் உன்ன இறைவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் இந்த படம் டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது எல்லாருமே தேட்டருக்கு வந்து பார்க்கணும் அதுக்கு வந்து முக்கியமான காரணம் நீங்க தான் ப்ரெஸ் மீடியா நீங்க தான் இந்த படத்தை உங்ககிட்ட காட்டியிருக்கோம் நீங்க நல்ல ரிவ்யூஸ் கொடுத்து பப்ளிக் கிட்ட நல்லா ரீச் பண்ணி விட்டு இந்த தேட்டருக்கு வருமாறு எல்லாரையும் கேட்டுக்கிறேன் தேங்க்யூ சோ மச் தேங்க்யூ என்னுடைய தாய் தந்திருக்கு என்னுடைய முதல் வணக்கம் அப்புறம் வந்து மேடையில் வந்திருக்கவங்களுக்கும் என்னுடைய என்னை வாழ வைத்து கொண்டிருக்கும் பத்திரிகை உறவுகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் உதவி சொன்ன மாதிரி தான் என்னுடைய அப்பாவுடைய கனவு என்னுடைய அம்மாவுடைய கனவு இதெல்லாம் சுமந்துக்கிட்டு தான் நான் இத்தனை வருஷம் நான் திரையில இந்த திரைவளத்தில் போய்ட்டுருக்கேன் எங்கள் அப்பா யாருன்னு உங்களுக்கு எல்லாருமே தெரியும் நான் பத்திரிகைகளில் இருக்கும் ஸோ காமெடி நடிகர் சிவராமன் அவரோட பையன் அவர் ஒரு பெரிய கனவு இருந்தது ஒரு பெரிய காமெடி நடிகராக வருவன்ட்டு அது அந்த நேரத்தில் வந்து நாற்பத்தி மூணு வயசில் வந்து இறந்துட்டார் செந்த இணைந்தகைகள் பண்ணும்போது இறந்துட்டார் அப்போ அந்த அதுக்கப்புறம் நான் காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சினிமாவில் வந்துட்டேன் வந்து ஒவ்வொரு இனி நடு குருநாத பாக்யராசர் என்னுடைய வாழ்க்கையை தொடங்கி வச்ச திரையுல வாழ்க்கைய அதில் வந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பயன்பட்டுருக்கேன் இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் ஒரு பெரிய கேரக்டர் வந்து இந்த படத்தில் நான் பண்ணியிருக்கேன் ஒரு படம் ஃபுல்லாக துரவிட்டா ஒரு கேரக்டர் வரும் அருமையான கேரக்டர் ஒன்று பண்ணியிருக்கேன் அதுக்கு வந்து இயக்குனர் ஆண்டன் அஜித்துக்கு வந்து அவருக்கு நான் தயம் சொல்லிக்கிறேன் சகோதரர் என்கிட்ட வந்து முன்னாடி கதை சொல்லும்போதே சொன்னார் ரொம்ப நல்லா இருக்குன்னா டார்க்யூமர் அப்படின்னாரு அந்த என்ன அப்போ வந்து என்கிட்ட என்ன கதை சொன்னாரோ அந்த கதையை அவர் எடுத்திருக்காரு அது இல்லாமல் இதில் ஒரு நல்ல மெசேஜ் ஒன்று இருக்குது அந்த இப்போ இப்போது ரீசெண்டாக நம்ம வந்து கஞ்சா மேட்டர்லாம் நிறைய பேப்பரில் படிக்கிறோம் நிறைய அதனால் வந்து நிறைய சீரியல்கள் நடக்குது அப்படின்ற விஷயங்கள்லாம் படிச்சுட்டு இருக்கோம் அந்த அது வந்து இல்லை அந்த மாதிரி கஞ்சா விஷயத்துக்கு போகக்கூடாது அப்படின்ற ஒரு நல்ல மெசேஜ் கொடுத்துருக்காரு அந்த விஷயத்துக்காகவும் மற்றபடி உண்மையாக இந்த சிவானி ஸ்டுடியோஸ் அவங்களாம் இந்த படத்தோட பேரை உடனே படத்தை நாங்கள் இந்த படத்தை டிஸ்டிபியூட் வெளியிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க அவங்களுக்கு எங்கள் நன்றிகள் எங்கள் கூடு சார்பாக ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அவங்க அவங்க ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்தாங்க ஏன்னா நம்ம எவ்வளோ படம் பண்ணும்போது டிஸ்ட்ரிபியூட் பண்ண டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கு ஆள் வரமாட்டாங்க அப்படியே ரொம்ப தடுமாறி தான் சின்ன படங்கள்லாம் ரொம்ப ரொம்ப தடுமாறி தான் வந்துட்டு இருக்கோம் ஏன்னா ரீசெண்டாக நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னால தெரியும் ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து என்னுடைய பணிவா நன்றிகள் இதில் வந்து உதயாதீவ் அப்புறம் மற்றும் நிறைய எல்லா நண்பர்களும் வந்து அவங்கவுங்களுக்கு கொடுத்த கதாபாத்திரத்தில் எந்த தவறு இல்லாமல் கரெக்டா பண்ணியிருக்காங்க ஸோ அகெயின் நான் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தான் எல்லா மேடையில் சொல்ற விஷயம் தான் இந்த படத்தை வந்து யாரும் கொண்டு போக முடியும்னா தான் கொண்டு போக முடியும் நீங்களாம் நல்லபடியாக ரிவியூஸ் எழுதி இந்த படத்தை கொண்டு போகணும் நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் ஸோ என்னைக்குமே உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு இருக்கணும் தேங்க்யூ உங்களுக்கு எல்லாரையும் வரவழைச்சு இவ்வளவு நேரம் காத்திருந்து படத்தை பார்த்து ப்ரெஸ்க்காக காத்திருந்த உதவி செய்த நமது நண்பர் மணி அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஒருத்தர் மேல வர்றதும் ஒரு காரணம் வந்து அவரோட விதியல்ல எழுதுற எழுத்துதான் அது மாதிரிதான் இந்த படங்கள் தங்கச்சி சொன்ன மாதிரி சாவுடின்னு தான் வச்சிருந்தாங்க ஆனா டிஸ்ட்ரிபியூஷன்ல பிரச்சனை சா டிக்கெட் எப்படி எடுக்க முடியும் சாவுடின்னு எடுக்கணும் எங்க போயிட்டு வர அப்படின்னா சா வீட்டுக்கு யாராவது நெகட்டிவ் தாட்ஸ் வந்தவங்க ஒரே நாள்ல சாவு வீட்டில் சா எடுத்து வீ அதுவும் தம்பிக்கு தம்பி தான் அந்த புத்திசலி யோசனை பண்ணி இயக்குனர் வந்து ஆண்டோ அஜித் நல்லா அந்த டைட்டில் உடனே முடிச்சு ஒரே நாள்ல அந்த சென்சார் வாங்கிட்டோம் உண்மையிலே அது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான் அடுத்து இந்த படம் பார்த்தீங்கன்னா எதை எதை நோக்கி போகுதுன்னு நீங்க கொஞ்சம் பார்த்துக்கணும் இன்னைக்கு சமூகம் போதைக்கு அடைபிற மாதிரி கஞ்சாவால ஒரு தந்தை அவருக்கு அறியாமல் அந்த போதைக்குள்ள இருந்து மரணத்தை அடிக்கிறாரு அதை பார்த்து அந்த மகன் திருந்துறான் அதுதான் சிம்பிளா சொல்லியிருக்காரு முக்கியமான ஒரு விஷயம் அதுல வந்து இயக்குநர் உண்மையில ஒரு அசாத்தியான விஷயம் தூக்கம் ஒரு மனுஷனுக்கு தேவையான அளவுக்கு தூங்கணும் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய் தப்பே கிடையாது ஆனா தேவைக்கு அளவுக்கு தூங்கலைன்னா அது ஒரு நிம்மதியும் இருக்குது சிவானி செந்தில் தான் அதுக்கு உதாரணம் எங்களுக்கு எதா டென்ஷன்னா நல்லா அழகாக ரூம் போட்டு தூங்கிடுவோம் இது இயற்கை அது அதுதான் அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு இயக்குனருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதை நடிச்சிருந்த அனைத்து நடிகர்களுக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்க செகண்ட் ஹாஃபில் நல்லா பண்ணியிருக்காங்க இந்த படத்தை இதே போல் நிறைய படங்களை சிவானி ச ஸ்டுடியோ சார்பாக நாங்கள் வெளியிடுறோம் இதுக்கு நீங்கள் ஆக்கமும் ஊக்கமும் தரணும் பத்திரம் கண்டிப்பாக நாங்கள் எங்கே ஒருத்தன் சுற்றி வந்தாலும் என் தான் வருவான் மாதிரி அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் என்ன படம் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் எங்கே வந்து நிற்பாங்கன்னா உங்கள் முன்னே தான் நிற்கணும் அதுக்கப்புறம் நாங்களே முன்னே வர முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த படத்தை நீங்கள் வாழ்த்தணும்

சிரிக்கிறது லாஜிக்காக ஏன் அந்த டைட்டில் மாத்தின மாதிரி அந்த சீனையும் கொஞ்சம் மாற்றிருக்கலாமே இல்லை சார் இதுவுமே அது அது மட்டும் ஒரு ரியலான இன்சிடென்ட் என்னென்னா எனக்கு தெரிஞ்சவங்க மார்ச்சிலேருந்து வீட்டு கொண்டு வராங்க ஆம்புலன்ஸில் அப்போ வந்து என்னாச்சு அவங்க அப்பா இறந்துருக்காங்க பொண்ணு உட்காந்துருக்காங்க அப்படிங்கும் போது இந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கர் எப்படி ஒரு ஸ்பீட் பிரேக்கர்ல ஒரு ஜம்ப் ஆகும்ல அப்படிங்கும் போது அது ஜம்ப் ஆனோன்னே இவங்க அம்மா அம்மாக்கும் பொண்ணுக்கும் ஒரு சின்னதாக சிரிப்பு வந்திருக்கு என்கிட்ட சொன்னாங்க இந்த இடத்துல எப்படி சிரிப்பு வரும்னு நான் யோசித்தேன் அப்போ தான் ஓகே அந்த சின்ன மொமெண்ட் வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன ஆக்சுவல் சுச்சுவேஷன் நம்ம புரிஞ்சு புரிஞ்சுப்போம் ஸோ அந்த ஒரு பிரேக் தான் சின்ன ஒரு பிரேக் தான் சார் அது மாதிரி அந்த வரட்டில் வரட்டா அவரை ஹீரோ ஆக்கியிருக்கீங்க வாழ்த்துக்கலாம் அவர் ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தா நல்ல நடிகர் அப்படின்னு சொல்லிட்டு

சும்மா வச்சிருக்கோம் சும்மா போயிருக்கோம் அது நான் ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டேன் சார் ஏன்னா ஒரு எழுதுறதுக்கு முன்னாடிலருந்தே சாவிடுதான் டைட்டில் அதாவது ஸ்கிரிப்ட் ஸ்டோரி எழுதுறதுக்கு இருந்தே சாவிடுன்னு டைட்டில் போடுதான் ஸ்டோரியே எழுதுறேன் த்ரீ இயர்ஸா டிராவல் பண்றேன் அந்த டைட்டிலோட அப்படிங்கும்போது இந்த நாளைக்கு நாளைக்கு இது சேஞ்ச் ஆக போதுங்கும் போது என்னால் எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும் இப்போது உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா ஒரு டாகே வீட்டில் வ வளர்ப்பாங்க நமக்கு பார்க்கும்போது என்ன தோணும் என்ன நாய்க்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கும் அது இறந்தோன்னா ரொம்ப அழுவாங்க நம்ம என்ன யோசிப்போம் என்ன நாய் இறந்ததுக்குலாம் அழுகுறீங்க அது அப்படியே புதைக்கலாம் செய்கிறீங்க அப்படின்றது ஒன்று இருக்கும் அப்படிங் அப்படிங்கிற அந்த மாதிரி தான் சார் எனக்கு அது தோணுச்சு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட்டா இருந்துச்சு சார் நான் வந்து நெகட்டிவ் டைட்டில்ன்றக்காக வைக்கல வீடுன்றது இது வந்து ஆப்டான டைட்டில்ன்றதுனால தான் வச்சேன் ஏன்னா நெக்ஸ்ட் மூவி நான் பண்ணும்போது நெகட்டிவ் டைட்டில் நான் வைக்க மாட்டேன் ஏன்னா அந்த மூவிக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் வைப்பேன் ஸோ அதுதான் சார் யூஸ் உதய உதய் சார் படத்தோட தலைப்பு சாவு வீடுன்னு இருக்கு கதை ஃபுல்லா சாவுவா இருக்கு முதல் படத்திலேயே ஒரு ஹீரோயின் கூட ரொம்ப நெருக்கமும் இல்லை ஏதாவது ஃபீல் பண்ணுவீங்களா அப்படி இல்லை வரவே ஃபங்க்ஷனுக்கு ஹீரோயின் வரல அப்படி அது என்னன்னா கதைக்கு என்ன தேவையோ அதை அதை சார்ந்து போறது தான் ஒரு ஆக்டரோட இதுன்னு நினைப்பேன் சோ அந்த மாதிரிதான் இப்போ இந்த இந்த படத்துல வந்து திடீர்னு வந்து கண்ண முடி ஒரு டியூட் சாங் பாடுறதோ இல்ல அந்த பொண்ணை கட்டி பிடிச்சிருக்கதோ இந்த சுச்சுவேஷனுக்கு தேவையில்லாத ஒரு இருக்கும் அதனால அதை அவரும் வைக்கல நானும் அதை விரும்பி கேட்டுக்கல சோ இது நெக்ஸ்ட் டோர் பாய் ஒரு பக்கத்து வீட்டு பையன் எப்படி இருப்பானோ அந்த கேரக்டரா இருந்தது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதனாலதான் அதை சூஸ் பண்ணி பண்ணனே அடுத்தடுத்த படத்துல எல்லாம் ரொமான்ஸ் சாங் எல்லாம் கேட்டு இருக்கேன் கிடைக்கும்னு நினைக்கிறேன்னு உதய் அண்ணே

ஆனால் இந்த சாவு வீட்டில ஒரே ஒரு இதை இது அப்புறம் ஒரு பெரிய பாடியை நம்ம தூக்கிட்டு போக முடியும் நீங்க யோசிச்சீங்களா அவர்கிட்ட கேட்டிங்களா ரெண்டு பேர்னா கூட யோசிக்கலாம்ல ஓகேண்ணா சிங்கிளா தூக்கிட்டு போக முடியாதுல்ல அதே போல கா பள்ளம் நோன்றுங்கன்னும் போதும் எல்லாமே இருக்குதுல்ல அப்படின்னும்போது நீங்க டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்ல டேரக்டர் கூட இல்லைடா போதைன்றது நம்ம நம்ம நம்மளோட பாடி கண்ட்ரோல்னு இருக்குது இது நான் சொல்லும் போது ஒருத்தர் ஒரு கோட் அடிச்சாலும் போதே கட்டிங் அடிச்சாலும் போதே ஆடுவார் அதை டிபெண்ட் பண்ணி தான் இப்போது ட்ரக்ஸுன்றது கஞ்சால கஞ்சால வந்து ஒரு பாயிண்ட்ல அடிக்கிறவங்களும் இருக்காங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் அடிக்கிறவங்களும் இருக்காங்க அவங்க போதை தான் இருப்பாங்க ஆனா அந்த ஒருத்தர் போயிட்டு மூணு பஃப் அடிச்சாலே அந்த பேட்டர்ன்ல இருக்கும் போது ஃபர்ஸ்ட் டைம் அடிக்கிறவன் இல்ல கொஞ்சம் இப்பதான் கத்துக்கிட்டு இருக்கவன்ற இருக்குதுல்ல அதுல வந்து அடிச்சாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்படி போதுதான் செய்யும் ஆனா நான் ஒத்துக்குறேன் என்னன்னா எல்லாருமே சொல்லுவாங்க புண வெயிட்டு இருக்க போன வெயிட்டு இருக்கேன்னு ஏன்னா அதை தூக்க முடியாது அது வந்து சரி இத அதுதான் மெயின் கோர்னு இருக்கும்போது நம்ம அதுல போயிட்டு உள்ள போயிட்டு எதுவும் பண்ண முடியாது தான் அதான் இதுல வந்து இன்னொன்னு என்னன்னா சினிமேட்டிக் லிபர்ட்டி இன்னொன்னு இருக்கு அதை வந்து நான் எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டேன்னா இவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து அந்த பிளாஷ்பேக் வரும்போது மட்டும்தான் இவர் தூக்கிட்டு போவார் மற்ற இதுல இவர் எழுத்துட்டு தான் போயிருப்பார் உண்மையா அவர் எழுத்துட்டு தான் போயிருப்பாரு இவர் நினைச்சுக்கிறாரு நம்ம தூக்கிட்டு போயிருக்கோம் அப்படின்னு அவர் நினைச்சிருக்காரு சார் கில்டுல இருந்து அன்னைக்கு பேசுல்ல போதை படம் எல்லாம் வருது பாக்குறீங்கன்னு இதுவும் போதை சம்பந்தப்பட்ட படம் தானே இதை பத்தி எதுவும் பேசவே இல்ல ரெண்டு பேரும் யாருன்னு கில்டுல இருந்து அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கல்ல அவங்க அவங்க என்ன பாலச்சந்தர் அதெல்லாம் போனீங்க அவங்க எல்லாம் இப்படி எடுத்தாங்க அப்படி இன்னைக்கு எதுவும் வாயை துறக்கல போதை படம் எல்லாம் பாக்காதீங்க நீங்க இன்னைக்கு போதை படம் தானே வாங்கிருக்கீங்க நீங்களும் இல்லனே அதுல அதாவது போதை கூடாது அந்த சமூகம் கெட்டு போறதே மது போதை இதுலதான் கெட்டு போயிருது இதுவும் அந்த பையன் கடைசியா திரும்பிடலாம் பாருங்க அப்பா வந்து அவன் அதுக்குள்ளே கஞ்சா தான் அடிக்கிறான் சிகரெட் அடிக்கல அதுக்குள்ளே கஞ்சா வச்சு அடிக்கிறான் அவங்க அப்பா தெரியாமல் இழுத்து இழுத்து அடித்து செத்துடுறாரு அந்த பையன் ஒரே நாளில் திருந்துறான் இந்த சமூகம் இருந்து மாறணும் அதுதான் அதோடய கருத்து முக்கியமான கருத்து அதுதான் நம்ம திருப்பி நிறைய நிகழ்ச்சியில் கலந்துவோம் நம்ம அந்த டிபேட் வச்சுக்கலாம் சரிங்களா இப்போ தம்பிகளை வாழ்த்தி அனுப்பணும் நீங்கள் சார் டேரெக்டர் சார் தான் எனக்கு தோணுச்சு ஒரு கேள்வி கேட்டாலே பாடி ஷமிங் பப்ளி ஷமிங்கிறாங்க

எனக்கு வந்து ஒன் சில பேருக்கு ஒன் இயரில் நல்லா கற்றுப்பாங்க சில பேர் எயிட் இயர்ஸில் தான் நல்லா கற்றுப்பாங்க அப்படிங்கும் போது அந்த ஒரு ட்ராவல் வந்து பண்ணணும் கண்டிப்பாக அப்படி ஏடியாக ஆக முடியலன்னா ஷார்ட் ஃபிலிம்ஸ் வந்து பண்ணி இது என்ன ப்ராசஸ்ன்றதை கற்றுக்கணும் ஏன்னா சினிமான்றது ரொம்ப பெரிய விஷயம் ஷார்ட் ஃபிலிம்ன்றது வந்து ஒரு சின்ன பட்ஜெட்டில் முடிஞ்சிடும் பட்ஜெட் கூட இல் இல்லை சில இது ஷார்ட் ஃபிலிம்ஸ்க்குலாம் அப்படிங்கும் போது சினிமான்றது ரொம்ப பெரிய ப்ராசஸ்ஸு காசு இன்வால்வ் ஆகிருக்கு பெரிய காசு இன்வால்வ் ஆயிருக்கு அப்படிங்கும் போது ஃபஸ்ட்டு நல்லா நாலேஜபிளாக இருக்கணும் சார் ஒரு டிரெக்டருன்றவங்க வந்து நல்ல நாலேஜபுளாக இருக்கணும் எல்லா கிராஃப்ட்ஸ்க்குமே எல்லா கிராஃப்ட்ஸையும் தெரிஞ்சுருக்கணும் இந்த மாதிரி வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு ஸோ இந்த வந்து கேட்ட கேள்வி கேள்வி பதில் வந்து என்ன இருந்தால் மீன்ஸ் ரொம்ப பிஸ்னஸ் ரொம்ப பிஸ்னஸ்ஸு ஆகலை சப்போர்ட் ஆமாம் நான் வந்து அதான் சார் கண்டென்ட் பிலீவ் பண்ணியிருக்கேன் சார் ஃப்ரேங்காக சொல்லலாம் கண்டென்ட் பிலீவ் பண்ணியிருக்கேன் என்னோடய ஆர்டிஸ்ட் வந்து அதுக்கு ரொம்ப நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க இது ஒரு நல்ல மூவியாக நாங்கள் எடுத்துருக்கோம் நம்புகிறோம் நாங்கள் எடுத்துருக்கோம்னு நம்புகிறோம் ஆடியன்ஸ் சொல்லணும் என்ன என்னன்ட்டு டிசம்பர் ஃபைவ் சொல்லிடுவாங்க ஸோ நான் அதை காத்துட்ருக்கேன் சார் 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 குட் ஈவினிங் சார் ஒரே ஒரே நிமிஷம் குட் ஈவினிங் சார் இப்போ நீங்க வந்து படம் எடுக்கிறது ஈஸி அதை வெளியே கொண்டு தான் கஷ்டம் சொல்றீங்க நான் இப்போ வந்து கேள்வி மாதிரி கூட நான் இதை விஷயத்த நான் சொல்ல நீங்க வந்து விஜயாண்டனி சாரோட படங்களை உதாரணமா வச்சுக்கிட்டு உங்களை நீங்க காம்ப்ரமைஸ் ஆகாம பண்ணிருக்க கூடாது அவரு அதுக்குன்னு ப்ரோமோவே பண்ணாரு பிச்சைக்காரன் கொடுங்க யாரை பார்த்து பிச்சைக்காரன் சொல்ற திமிரு பிடிச்சவன் யமன் இந்த மாதிரி வாயில பொது வெளியில பேச முடியாத டைட்டில் எல்லாம் உள்ள கொண்டு வந்தாரு நீங்க காம்ப்ரமைஸ் ஆனனால தான் இப்போ உங்களோட படத்தோட டைட்டில் ரீச் ஆகாம இருக்கா அப்படி ஃபீல் பண்றீங்கள இந்த டைட்டில் புது டைட்டில்லாம் அவர் வந்து எவ்ளோ போல்டா ஃபோர்ஸ் சொசைட்டில ஃபோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி டைட்டில் சச்ச அதுக்குன்னு ப்ரோமோஸ் எல்லாம் பண்ணாரு நீங்க அதெல்லாம் எடுத்து உதாரணமா பாத்து கூடாத அப்போ ரெண்டாவது கேள்வி ஒரே முடிச்சறேன் வரத்துல லாரி கேரக்டர் வந்து லாரி உங்க வித்தியாசமா இருக்கு சம்மந்தமே இல்லாம அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க இது ஸ்பாயிலர் இல்ல அதனால ஓகே நோ ப்ராப்ளம் சார் ஸ்பாயிலர் ஆனாலும் பிரச்சனை இல்ல டைட்டில் வந்து சாவீடுன்ற டைட்டில் ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக தான் இருந்தேன் காம்ப்ரமைஸே ஆகலை சரி அப்போ தேட்டர் தேட்டரில் ஓனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பார்க்குறாங்க சாவியீடுன்னு டைட்டில் வச்சா யாரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்கன்றதை விட சாவியுடுன்ற டைட்டில் வந்து நான் என் நான் வாங்க மா என்னோட தேட்டரில் நான் போட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நான் வந்து சென்று சட்டியும் சொல்லிட்டேன் சார் ஒரு அஞ்சு தேட்ரு பத்து தேட்ரு கிடைச்சா கூட போகும் சார் சாவிடுன்ற டைட்டில்லே வெளியே வந்துடலாம் சார் ஒன்னும் பிரச்சனை இல்லை ஏன்னா வேற டைட்ல என்னால யோசிக்க முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இருந்தும் சரி அப்படின்னு ஃபோன் கட் பண்ணிட்டாங்க அப்புறம் டூ ஹவர்ஸ் கழிச்சு கால் பண்ணோம் இல்லை ஒரு தேட்ரு கூட யாரும் தர மாட்டேன்ட்டாங்க அது அதுதான் நாங்க இப்போ அந்த கண்டென்ட் கன்டென்ட் பாக்குவதுக்கும் தேட்ரு வேணும்லண்ணா இப்போ அந்த கண்டென்ட் எதாவது ஒரு ஒரு தேட்ரும் கிடைக்கலன்னா நாங்கள் அந்த டைட்டில வச்சுட்டு இப்போ வேற ஏதாவது இப்போ வந்து ஒரு இந்த டைட்டில் ஆல்ரெடி இருக்கு அப்படின்னா நாங்க இது பண்ணலாம் இல்ல நான் ஆல்ரெடி வச்சிருக்கேன் அவங்க கிட்ட பேசலாம் இந்த மாதிரி பண்ணிருக்கலாம் இப்ப தேட்டருக்கு போனா தான் இப்ப நான் சா வச்சீங்கன்னா நான் தேட்டர் தர மாட்டேன்னு சொல்லிட்டா எங்க படம் எப்படி வெளியே வரும் யார் பாப்பா அந்த ஒரு ரீசனுக்காக தான் அவங்க சைட்ல அக்செப்ட் பண்ணிட்டு சரி நாங்க பண்ணிக்கிறோம் அப்படின்னு போனது ஆமா ஆமா இது அது இது அவங்க ரொம்ப ஒரு மாதிரி பாக்குறாங்க அந்த இடம் ரொம்ப ஒரு மாதிரி தீட்டாயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரியல சார் ஏன்னு எனக்கும் அதான் சார் இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து மக்கள் வச்சு தான் சார் நான் ரிலீஸ் பண்ணேன் பீச்ல ரிலீஸ் பண்ணேன் ஒரு டுவெண்ட்டி செட் ஆஃப் பீப்புள்ஸ் தான் ரிலீஸ் பண்ணேன் மக்கள் கிட்ட அப்பங்க கேட்டேன் அது இந்த வீடியோ இருக்கு என்னன்னா நீங்க சா வீடியோன்னு வச்சீங்கன்னா தியேட்டருக்கு வருவீங்களான்னு கேட்டேன் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு காமெடியா இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பா வருவேன் இதுல என்ன இருக்குன்னு நான் பார்க்க வருவேன் இந்த போஸ்டே வித்தியாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க ஒரு டொன் இருபது பேரில் ஆனால் ரெண்டு பேர் வந்து ஐயோ நாங்கள் குணமாக இருக்குங்க இந்த மாதிரிலாம் டைட்டில் வச்சா எப்படிங்க அப்படின்னு கேட்டாங்க ஃபஸ்ட்டு கூடமே ஏன் சாவிடுன்னு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க ஆனால் அந்த ரெண்டு பேருமே கூட அந்த போஸ்டர் டிசைனை பார்த்தோன்னே இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நான் பார்ப்பேன்னு நினைக்கிறேன் அந்த கன்வின்ஸ் ஆகுறாங்க லைக் நம்ம வந்து ட்ரெய்லர் இருக்குது டீசர் இருக்குது சோ இதெல்லாம் வச்சு மக்களை இது என்ன மாதிரி படம்னு நம்ம தெரிவிக்கலாம் சாவிடுன்னு ஒன்னும் தப்பான விஷயம் இல்ல பொறக்குறோம் அந்த மாதிரி வைக்க முடியுமான்னு தெரியல சார் சொல்லுங்க ஆமா சார் ஆமா சார் இல்லையா ஆமா சார் ஆமா மூணு வருஷம் ஆமா ஆமா இல்ல அப்படி பாத்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்க நிறைய பாசிட்டிவ் தான் சார் நடந்திருக்கு நிறைய பாசிட்டிவ் நடந்திருக்கு எங்கள் ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறந்திருக்கு இதை விட ஒரு பாசிட்டிவான விஷயம் தேவையில்லை பெண் குழந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அதான் சார் நம்ம இந்த இந்த டைட்டில் வைக்கலனாலும் சில விஷயங்கள் தான் செய்யும் தான் அது நம்ம வந்து ஏன் அதை நான் இது தான் அது அந்த மாதிரி கனெக்ட் பண்ணிக்கணும் அப்படின்றது ஆமாம் சார் சினிமாவில் ரொம்ப சென்டிமெண்ட் இருக்கு சார் அதை பிரேக் பண்ணலாம் தான் சார் இந்த மாதிரி ஒன்று முயற்சி பண்றோம் ஆனா நீ எங்களை பிரேக் பண்ணிவிடுறேன் சார் நீங்கள் வெளியே போகணும் பேசும்போது ஒன்று சொன்னீங்க சொல்ல நான் அனுபவம் இல்லாததை சொன்னீங்க அவருக்கே இப்போ இந்த ரெண்டு கேள்வி முன்னால் நீங்கள் ஒன்று சொன்னீங்க அதாவது நான் ப படிச்சிட்டு வந்து இந்த படத்தை எடுத்துக்கணுமோ இந்த படத்துலேருந்து பாடம் கற்றுக்கிட்டிங்கள்ல அது சார் சிறந்துட்டீங்களா ஆ ஓகே சார் அதில் என்ன பேசினீங்கன்னா நான் வந்து இன்னும் அனுபவம் பெறலை அனுபவம் பெற்றுக்கிட்டு வந்திருக்கணும் அப்படிதான் சொன்னீங்க நீங்க இல்லை நான் என்ன சொன்னேன்னா படம் எடுக்கிறது ஈஸி அதை ரிலீஸ் பண்றது தான் கஷ்டம் படம் எடுக்கிற பாஸ்டர் எனக்கு தெரியும் அதை ரிலீஸ் பண்றது எப்படின்னு தெரிலன்றது சொன்னேன் சார் இல்ல படம் யார் வேணும் எடுத்துக்கலாம் ஆமா சார் அதாவது கார்ட்டூன் போடுறாங்க பார்த்தீங்களா ஆமா ஆமாம் இந்த காட்ரூன் போடுறவங்க எல்லாருமே படம் எடுத்துக்கலாம் ஆமா சார் ஆனால் அதை விட கட்டிக்காரத்தின் என்னன்னா வியாபாரம் கண்டிப்பா அப்போ வியாபாரம் தெரியாம படம் எடுக்க வந்து தப்புன்னு நீங்க உணருவீங்க ஆமா சார் ஆமா வியாபாரம் தெரியாத மீன்ஸ் ஓடிடி அந்த டைமில் வாங்கிட்டு இருந்தாங்க சார் பரவாயில்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில ஸோ நான் ஸ்பீடாக ஷூட்டிங் வந்து ஒரு டூ மந்த்ஸ்லேயே முடிஞ்சிடுச்சு சார் தேர்ட்டி டூ டேஸு ஷூட்டிங் வந்து டூ மந்த்ஸ்லேயே முடிஞ்சிச்சு நான் அடுத்தடுத்து ப்ராசஸ் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்சுக்குள்ளே முடிச்சிடலான்னு பிளான் பண்ணேன் ஏன்னா அந்த டைமில் ஓடிடி கொஞ்சம் பீக்கில் தான் இருந்துச்சு எல்லோரும் கண்டன்ஸ் வாங்கிட்டு இருந்தாங்க சின்ன பண்ண வாங்கிருந்தாங்க ஓரளவு டீசெண்டான ரேட் கொடுத்தாங்க நான் வந்து அந்த மாதிரி டார்கெட் பண்ணும் போது இந்த இயர் கேப்னால் ஸ்கீம்ஸ் மாறிடுச்சு இப்போது அவங்களோட அந்த ஸ்கீம்ஸ் மாறும்போது என்ன ஆகுது நான் அப்போ ஒன்னு நினைச்சிருப்பேன்ல ஓடிடி ரிலீஸுங் அப்படின்னு நினைக்கும் போது இப்போ இங்க தேட்டர்கள் ரிலீஸ் ஓடிடி ரிலீஸ் என்னன்னு தெரியும் புதுசா புதுசாக நீங்க பேசும்போதே ஷார்ட் ஃபிலிமா எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற வார்த்தை சொன்னீங்க ஷார்ட் ஃபிலிம் எடுக்க ஒரு எடுக்க ஒரு விஷயம் ட்ரை பண்றோம்னா டைரக்டா சினிமாவை ட்ரை பண்ணக்கூடாது கூடாது ஃபுல் ஃபிலிமா ட்ரை பண்ண நான் சொல்றேன் ஆனா வந்து நீ பாடம் கத்துக்கிட்டீங்க நாம இத வந்து ஷார்ட் ஃபிலிமா எடுத்துட்டு அதுக்கு அப்புறமா படமா எடுத்தா சரியா இருந்திருக்கும் இல்ல சார் நான் ஆறு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துட்டேன் அப்படி சொல்ல என்னன்னா நான் என்ன சொல்ல நினைச்சேன்றத சொல்லிடுறேன் மேபி உங்களுக்கு கன்வே ஆனது அப்படி ஆயிருந்திருக்கலாம் நான் என்ன சொல்லணும்னு நினைச்சிருந்தேன்னா படம் வந்து ரொம்ப பெரிய விஷயம் படம் எடுக்கிறது ஃபியூச்சர் ஃபிலிம்ன்றது ஒரு ரெண்டு மணி நேரம் படம் எடுக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் ஆனால் ஒரு ரெண்டு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் கொஞ்சம் ஈஸி தான் அதை விட ரொம்ப ஈஸி அதை விட ஸோ அப்படிங்கும் போது அதில் காஸ்ட்டும் பெருசாக இருக்காது ஃப்ரெண்டை போட்டுடலாம் கேமரா ஃபோன் கூட ஐஃபோன் கூட வச்சு எடுத்துக்கலாம் ஸோ மியூசிக் வந்து காப்பி நான் காப்பிரைட் மியூசிக் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கும் போது இவ்வளோ விஷயம் இருக்குங்கும் போது இந்த விஷயம் இந்த ப்ராசஸை வந்து ஷார்ட் ஃபிலிம்லேயே கற்றுக்கலாம் இல்லைனா ஒரு ஏடியா இருந்துட்டு ஒரு டிரெக்டர் கிட்ட கற்றுக்கலாம் இந்த ரெண்டு விஷயத்த சொன்னேன் நான் டார்க் என்னது டார்க் காமெடினா ஒரு சீரியஸான சீரியஸானேஷன்ல ஒரு சின்னதாக ஒரு குபீர்னு ஒரு மொமெண்ட் வரும் சிரிக்கிற மாதிரி அதுதான் காமெடி இந்த எந்த சீன் அப்படி சொல்றீங்க அந்த அவரு சஹராஜ் இறந்து இறந்துட்டாரு அந்த வீடியோ பார்க்குறாங்க ஆனால் ஏன் அவங்க சிரிக்கிறாங்க ஸோ அதுதான் சார்